பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பத்து வரை. நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆகையால் இன்னும் காலம் இருக்கும் போதே எல்லாருக்கும் சிறப்பாக நம்பிக்கை கொண்டோரின் குடும்பத்தினருக்கும் நன்மை செய்ய முன் வருவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, தருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்காகவும் நன்றி சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதிகாலையிலே தட்டி எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின் வழியாக நீர் ஜெபிக்க வைப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. உம்மை நோக்கி இணைந்து இருக்க, உமது வார்த்தையின்படி நடக்க ஒவ்வொருவரையும் பழக்கு வைக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, கலங்கி தவிக்கக்கூடிய நேரத்திலே பிள்ளைகளை தேடி வந்து அவருடைய கலக்கத்தில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, குழப்பத்தோடு இருக்கக்கூடிய குடும்பங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அவருடைய குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து குழப்பத்தை எடுத்து மாற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் உம்மை தேடாமல் இருந்தார்களோ அவர்களுக்குள் விசுவாசத்தின் ஆவியை கொடுத்து அவருடைய விசுவாசத்தை அதிகரித்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து தன் அடக்கத்தோடு நடக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக மக்களுக்கு கனிந்த இதயத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய சுமையை நீர் தாங்கி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மை நோக்கி தேடி வராத இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அவர்களை நலன்களால் நிரப்பி அனைத்திலும் அவர்களுக்கு பங்கு கொடுத்து அவர்களை விண்ணகத்தில் இருந்து கண்காணித்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர். எல்லா பிள்ளைகளையும் ஒரு ஒரு மனதாய் கவனிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். பாவம் செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு எதிராக நீர் செயல்படுகின்றீர், உமது முகத்தை மறைத்துக் கொள்கின்றீர். அநேக முறை பாவத்தில் விழக்கூடிய பிள்ளைகளை நோக்கி கரங்களை விரித்தும் உம்மை தேடாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மீண்டும் மீண்டும் கற்பித்து அவர்களுடைய பாவத்தில் இருந்து வெளியிலே வர உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது மகனாக மகளாக மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கின்றேன், என் ஆண்டவர் சாயலாக படைத்திருக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றேன், ஆண்டவர் கொடுத்த பரிசுத்த உடலுக்கு எதிராக பாவம் செய்து இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. ஏனென்றால் அவர்கள் தூய்மையோடு இருப்பதை நீர் விரும்புகின்றீர். ஒவ்வொரு மனிதனும் தூய்மையாய் இருக்கும் பொழுது அவர்கள் உமது திருமுகத்தை தரிசிக்க முடியும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இறை வார்த்தையின்படி செயல்படக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. ஆண்டவரே, பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் செய்த நபர்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த இரண்டு கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்தவர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பாவம் ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை கொல்லும். பாவம் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே பிளவினத்தை கொண்டு வரும். பாவம் ஒரு மனிதனுக்கு பலவீனத்தை கொடுக்கும் என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் அனைவரும் பாவ கட்டுகளில் இருந்தும் சாத்தானுடைய பிடிகளில் இருந்தும் வெளியிலே வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவம் செய்து சாபத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஏன் என்னுடைய குடும்பத்தில் சாபம்? ஏன் என்னுடைய குடும்பத்தில் வேதனை? ஏன் என்னுடைய குடும்பத்தில் கண்ணீர்? ஏன் என்னுடைய குடும்பத்தில் கவலை என்று சொல்லி கவலையோடும் மனக்குழப்பத்தோடும் கண்ணீரோடும் உடைந்த உள்ளத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அனைவரும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவர் நடத்தக்கூடிய வழியில் நடக்க ஒவ்வொருவரையும் பழக்கி வைக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நன்மை செய்வதில் மனம் தளராது இருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாது இருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களிடம் பொன்னும் பொருளையும் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்த நாட்கள் உண்டு. மற்றவர்களை ஏளனமாக பார்த்த நாட்கள் உண்டு. ஏழை எளிய மக்களை கண்டும் காணாதது போல் இருந்த நாட்கள் உண்டு. உதவி தேடி வந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யாமல் இருந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே அநேக மக்கள் சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தான் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பேருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்திருக்கின்றீர். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல் இருந்த நாட்களிலே உம்மை தேடி வந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்கும் நோய்வாய்ப்பட்டு இருந்த பிள்ளைகளுக்கும் உதவி செய்து அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே, நன்மை செய்யக்கூடிய நல்ல மனநிலையை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருப்போம். இந்த நாட்களிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்கவும், விசுவாசமற்று நம்பிக்கையற்று இருக்கக்கூடிய குடும்பங்களை கட்டி எழுப்ப உமது வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பாரும். உம்மை வருத்தும் வழி நடந்திருந்தால் இன்றும் எங்களை தூய்மைப்படுத்தி உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். நோயினால் துயருற்று இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தகப்பனை நோயின் காரணமாக இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பொல்லாப்பான மூளை சம்பந்தமான நோயினாலும், பேச முடியாமல் இருக்கக்கூடிய நோயினாலும், கேட்க முடியாமல் இருக்கக்கூடிய நோயினாலும், பார்வையற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களையும் ஆண்டவரே, நடக்க முடியாமல் ஊனமாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் வாக்கு கொடுத்தீரே, நான் என்னுடைய பிள்ளைகளுடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தீரே. உமது வார்த்தையின்படி அவர்களை குணமாக்கி ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் இந்த நாளிலே செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வம் ஆண்டவரே. மனிதனுக்கும் மூளைக்கும் அறிவுக்கும் எட்டாத அற்புதங்களை செய்து நீர் பிள்ளைகளை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாளிலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. காலை பொழுதிலே என்னோடு இணைந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற பெயரினால் அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும் அப்பா. அந்த காலை பொழுதிலே எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உடல் உள்ள சுகத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.